முடிஞ்சா சமையல் எல்லாம் முடிஞ்சிடுச்சா உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் நான் அதையெல்லாம் கேட்கவே மறந்துட்டேன் வராகி தாயே போற்றுவோம் வராகி அம்மன் எனக்கு அனுப்பி உங்கள நல்ல ஒரு துணையே எனக்கு அனுப்பியிருக்கா அதை செய்ய சனிக்கிழமை ஓரும் இருபத்தோரு சுற்று சுற்றுங்க அம்மாவாசைக்கும் இருபத்தோரு சுத்து சுற்றுங்க உங்க கஷ்டம்லாம் காணாமல் போயிடும் அம்பிகே ஜகதம்பே நவ கிரகத்துக்கும் நாயகன் பைரவர் அதனால தான் உங்களுக்கு பைரவரை அம்பிகே சார

மனோகரன் ம வயது நாற்பத்தாறு வரைக்கும் வேலை எப்படி இருக்கும் மக நட்சத்திரம் சிம்ம ராசி சூரியனுடைய வீடு சூரிய சம்பந்தப்பட்டிருந்தாலே அவங்களுக்கு ஒரு குறைவு இருக்காது நல்ல வேலை அமையும் நாற்பத்தாறு வயசுங்கிறீங்க நீங்க சிவனும் நந்தியுமா உள்ள சன்னிதானத்தில் பன்னிரெண்டு சுத்த சுத்த சொல்லுங்க நந்தியையும் சிவனையும் திங்கக்கிழமை தோறும் பன்னிரெண்டு சுற்ற சுற்ற சொல்லுங்கள் கையில் ஒரு கைப்பிடி அருகம்புல் எடுத்து நந்தி முதுகில் வச்சிட சொல்லுங்க பன்னிரெண்டாவது நாள் சக்கரை பொங்கல் வச்சு மூணு நெய்தீபம் போட்டு சிவனுக்கு அர்ச்சனை செய்ய சொல்லுங்க வில்பமும் கொண்டு போயிடணும் அர்ச்சனை செஞ்சாருன்னா நல்ல வேலை அமை அமையும் சூப்பரா நல்ல வேலை அமையும் வாஸ்து தோசை பரிகாரமும் நீங்க பைரவரை சுத்தி வந்தாலே அடிபட்டு போகும் சுமதி இந்த பிரார்த்தனையை செய்ய சொல்லுங்க நல்லாயிரும் மனைவி தாராளமாக செய்யலாம் தாராளமாக மனைவி செய்யலாம் அவருக்கு எப்படி நேரம் இருக்கும் நீங்கள் தான் செய்யுங்க திங்கக்கிழமை தோறும் போய் சிவனையும் நந்தியும் அப்படியே சுற்றுங்க பிரகாரம் பன்னெண்டு பிரகாரம் சுற்றணும் தினம் ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் கொண்டு நந்தி முதுகில் வச்சிடணும் பன்னிரெண்டாம் நாள் நீங்கள் சக்கரை பொங்கல் போட்டு மூணு நெய்தீபம் தினமுமே மூணு நெய் தீபம் போடணும் பன்னெண்டாம் நாள் சிவனுக்கு அர்ச்சனை வச்சுருங்க உங்கள் பேர் நட்சத்திரம் உங்கள் ரெண்டு பேர் பேர் குழந்தைகள் பேர் எல்லாம் சொல்லி வில்வத்தால் அர்ச்சனை பண்ணணும் ஜம்முன்னு வேலை கிடைக்கும் பூச நட்சத்திரம் கடகராசி ஐம்பத்தோரு வயசு பிரச்சனை குறையன்று பூச நட்சத்திரம் ஏம்மா கடகராசிக்கு இப்போ நல்ல நேரமம்மா சூப்பரான நேரம் நீங்கள் பிரச்சனை தீரணுங்க என்ன செய்ங்க நன்றி நன்றி நீங்கள் என்ன செய்ங்க வெற்றிபெயல் என்ன செய்யுங்க பிரச்சனை தீரதுக்கு வயிறவரை இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து கும்பிடணும் எட்டு எழுதிபம் போடணும் தீபத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எள் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு எட்டு எழுதிபம் போடணும் இருபத்தி ஏழு நாள் என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வையப்பான்னு சொல்லி இருபத்தோரு சுற்று அவரை சுற்றணும் பிரகார சுத்த இடம் இருக்கான்னு பாருங்கள் இடம் இருந்தால் இருபத்தி ஓரு சுற்று பைரவரை சுற்றி வாங்க இருபத்தி ஏழு நாள்